இன்று காலையில் நீங்கள் கண்விழிக்கும் போது உங்கள் வீட்டின் ஜன்னல் வழியே குண்டு வெடிக்கும் சத்தமும் அலறல் சத்தமும் கேட்கவில்லை என்றால் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். ஏனெனில் இந்த உலக வரைபடத்தில் சில நாடுகள் இருக்கின்றன. அங்கு மரணம் என்பது எப்போது வேண்டுமானாலும் வரலாம். அமைதி என்பது அங்கு ஒரு கனவு, சட்டம் என்பது அங்கு வெறும் காகிதம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் உலகளாவிய அமைதி குறியீட்டின் அடிப்படையில் உலகத்தின் மிகவும் ஆபத்தான பத்து நாடுகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன் இந்த நாடுகள் நரகமாகின, அங்குள்ள மக்கள் எப்படி வாழ்கின்றார்கள், இதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். பத்தாவது இடத்தை பிடிச்சிருக்க நாடு மாலி. ஆப்பிரிக்காவின் இந்த பகுதியில் காலையில் வேலைக்கு சென்ற கணவன் மனை மாலையில் வீடு திரும்புவார் என்று எந்த உத்தரவாதமும் இல்லை. பயங்கரவாத குழுக்களின் ஆதிக்கம் இங்கு அதிகம். சாதாரண மக்கள் கூட ஆயுதமேந்தி திரியும் சூழல் இங்கே நிலவுகின்றது. அடுத்ததாக நைஜீரியா. பொருளாதாரத்தில் வளர் வளர்ந்தாலும் ஒரு பக்கம் போகோ கராம் போன்ற குழுக்களின் கடத்தல் சம்பவங்கள், மறுபக்கம் உள்நாட்டு இனக்கலவரங்கள் என நைஜீரியா தவித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த இடத்துல நாங்கள் எட்டாவது நாடு இஸ்ரேல். எப்பொழுது ஏவுகணை வரும் என்று தெரியாமல் அச்சம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நீடித்து வரும் இந்த போர் சூழல் இஸ்ரேலுக்கு உலகில் பாதுகாப்பற்ற நாடுகளின் பட்டியலில் முன்னணியில் நிறுத்தியுள்ளது. இந்த இடத்துல ஏழாவது இடத்தை பிடிச்சிருக்க நாடு சிரியா. ஒரு தசாப்தத்துக்கு மேலாக நீடிக்கும் போர், சிதைந்த கட்டிடங்கள், அனாதையாக்கப்பட்ட குழந்தைகள். சிரியா என்பது இன்று ஒரு நாடு அல்ல, அது போரின் சாட்சி. இந்த பட்டியல்ல ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்க நாடு ஆப்கானிஸ்தான். தாலிபான்களின் வருகைக்கு பிறகு உலக நாடுகளின் பார்வையில் இருந்து இந்த நாடு துண்டிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பெண்களுக்கு இது ஒரு திறந்த வெளி சிறைச்சாலை போன்று இருந்தது. இந்த இடத்துல அஞ்சாவது இடத்தை பிடிச்சிருக்க நாடு யமன். இங்கு போர் மற்றும் எதிரிகள் அல்ல, பசியும் நோயும் தான் மிக பெரிய எதிரி. லட்சக்கணக்கான மக்கள் சுத்தமான குடிநீர் இல்லாமல் தவிக்கின்றார்கள். உலகிலேயே மிகவும் மோசமான மனிதாபிமான நெருக்கடியை சந்திக்கும் நாடு இதுவாகும். இந்த இடத்துல நாங்க நாலாவதா பார்க்க போற நாடு காங்கோ ஜனநாயக குடியரசு. நீங்கள் பயன்படுத்தும் செல்போனில் உள்ள கோபால்ட் தாது இந்த நாட்டில் உள்ள மக்களின் இரத்தத்தால் எடுக்கப்படுகின்றது. ஏன் என்றால் இயற்கை வளங்களே இந்த நாட்டின் சாபமாக மாறி இருக்கின்றது. கனிம வளங்களை கைப்பற்றி இங்குள்ள ஆயுத குழுக்கள் நடத்தும் வன்முறை அளவே இல்லை. இந்த இடத்துல மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்க நாடு சூடான். அதிகாரத்திற்காக இரண்டு இராணுவ படைகள் மோதிக்கொண்டால் என்ன ஆகும்? அதுதான் சூடான். தலைநகர் கார்டூம் இன்று சுடுகாடாக மாறி இருக்கின்றது. மக்கள் கூட்டம் கூட்டமாக அண்டைய நாடுகளுக்கு தப்பியோடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த இடத்துல இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்க நாடு உக்ரைன். ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பு போர் உக்ரைன் முழுமையாக சிதைந்துள்ளது. விவசாயம் செழித்த பூமி இன்று கண்ணுவெடிகளால் நிறைந்து ஐரோப்பாவில் மிகவும் ஆபத்தான இடமாக உக்ரைன் என்று மாறி இருக்கின்றது. இந்த இடத்துல நாங்க முதலாவது இடத்தை பிடிச்சிருக்க நாடு எதண்டா ரஷ்யா. இந்த முதல் இடத்துல பிடிச்சிருக்க நாடு ஒரு போர் ஒரு நாட்டை வெளிப்படையாக அழிப்பதில்லை, உள்நாட்டில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. சர்வதேச தடைகள், இராணுவ கட்டாய பணியமர்த்தம் மற்றும் அரசியல் குழப்பங்கள் ரஷ்யாவில் இன்று உலகிலேயே மிகவும் பாதுகாப்பற்ற நாடாக மாற்றியுள்ளது. இந்த நாடுகள் ஏன் இப்படி மாறின? இதற்கு பின்னால் இருப்பது உலக நாடுகளின் அரசியல் மற்றும் ஆயுத வியாபாரம். ஒரு பக்கம் அமைதியை பேசும் நாடுகள், மறுபக்கம் இந்த நாடுகளுக்கு ஆயுதங்களை ஏமாற்றி விற்பனை செய்யும் ஏற்றுமதி செய்யும் நாடுகள். வறுமையும் கல்வியின்மையும் மக்களை எளிதாக வன்முறைக்கு தள்ளுகின்றது. இந்த தரவுகள் நமக்கு சொல்வது ஒன்றே ஒன்று, நாம் இன்று அனுபவிக்கும் அமைதி என்பது விலை மதிப்பற்றது. இந்த பட்டியலில் உள்ள நாடு என்றாவது ஒரு நாள் அமைதி பூங்காவாக மாறும் என்று நம்புவோம். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான ஆவணப்படத்தில் சந்திக்கின்றேன். நன்றி. I am good man. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. We go team.